Hi all, வணக்கம் and welcome back to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அப்படி என்னதான் ஸ்பெஷலான வீடியோன்றீங்களா? நம்மளோட திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலில் வந்து சாமிக்கு வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அதுதான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கல்யாணம் எப்போ பண்ணுவாங்கன்னா, மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் வரும்ல, அன்றைக்கி தான் வந்து சாமிக்கு வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக நல்லா கிராண்டாக இருக்கும் இந்த கல்யாணம். 10 நாள் திருவிழா, இது செம்மையாக சூப்பராக இருக்கும். இந்த திருவிழாவுக்கு வந்து நம்ம சென்னை கந்தக்கோட்டத்துலேருந்து முருகர் வருவார். முருகர் வந்து இங்கே வந்து சாமிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து மறுபடியும் வந்து கந்தக்கோட்டத்துக்கே போயிடுவார். வரும்போது நல்லா ஜெகஜோதியாக நல்லா சூப்பராக இருக்கும். அங்கே இருக்கவங்களாம் வந்து முருகரை கூப்பிட்டு வந்து இங்கே விட்டு போவாங்க. மறுபடியும் சாமி வந்து ரிட்டன் கல்யாணம்லாம் முடிஞ்சு ரிட்டன் போகும்போது இங்கே இருக்கவங்களாம் கொண்டு போயிட்டு கந்தக்கோட்டத்தில் விட்டு வருவாங்க முருகரை. அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான திருவிழா இது. அந்த 10 நாளுமே நம்ம திருவொற்றியூர் வந்து நல்லா கிராண்டாக நல்லா ஜெகஜோதியாக இருக்கும். 10 நாளுமே வந்து சாமி வந்து திருவீதி உலா, தேரோட்டம், நல்லா கடைலாம் நிறைய ஜெகஜோதியாக நல்லா சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த கல்யாணம் வந்து நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா செம்மையாக பண்ணுவாங்க. நான் வந்து இந்த கல்யாணத்தை வந்து சின்ன வயசுலேருந்தே அட்டன் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நம்ம ஊர்லேருந்து நம்ம கல்யாணத்தை பார்க்கலனா எப்படி? லாஸ்ட்டு 1 வீக்காக வந்து நாங்கள் ஊரில் தான் இருந்தோம். எப்படியா வர முடியுமா வர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்துலேயே இருந்தேன். எப்படியோ ஒரு வழியாக நம்ம வடிவுடையம்மனோட கல்யாணத்தை வந்து நம்ம அட்டன் பண்ணியாச்சு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த கல்யாணம் பண்ணுவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு எல்லாருமே போவாங்க. நம்ம ஏன் போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. திருவொற்றியூரில் இருக்க மோஸ்ட்லி நிறைய எல்லாருமே போய் இந்த கல்யாணத்தை வந்து அட்டன் பண்ணுவாங்க. சாமியோட கல்யாணம் பார்க்குறது வந்து ரொம்பவே விசேஷம் தானே. அந்த அளவுக்கு நல்லா விசேஷமாக கல்யாணத்தை பண்ணுவாங்க. சாமியோட கல்யாணம் எப்போன்னு கேட்குறீங்களா? பிப்ரவரி மாதம் 23 அன்னைக்கு தான் வந்து மாசி மாதத்தில் வர மக நட்சத்திரம் அன்றைக்கி தான் வந்து சாமிக்கு வந்து கல்யாணம் பண்ணாங்க. 9 to 10:30 தான். வெள்ளிக்கிழமைன்றனால ராகு காலத்துக்கு முன்னாடியே பண்ணிடணும்ல, அதனால் 9 to 10:30 தான் சாமிக்கு வந்து கல்யாணம் டைமு. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனதே வந்து 9 மணிக்கு அந்த டைமில் தான் கிளம்பியிருப்போம். நம்ம வீட்டு பக்கத்தில் தான் வடிவுடை கோவில் இருக்கிறதுனால சரி கொஞ்சம் லேட்டாகவே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பியிருந்தோம். கொஞ்சம் சீக்கிரம் போய் தான் நம்ம முன்னாடியே உட்காந்து பார்த்துருந்துருக்கலாம். நம்ம கொஞ்சம் லேட்டாக போனதுனால பேக் சைடில் தான் உட்காந்து பார்க்க முடிஞ்சது. பட் இருந்தாலும் அங்கங்கே வந்து இதுமாதிரி ஸ்க்ரீன் வச்சுருந்தாங்க. அதில் தான் நம்ம சாமி கல்யாணத்தை பார்த்தது. நம்ம சாமிக்கு முன்னாடி உட்காஞ்சி பார்க்கணுன்னா காலைல 6 மணிக்கே போனால் தான் நம்ம வந்து முன்னாடி உட்காஞ்சி நம்மளால் பார்க்க முடியும். நாங்கள் போன டைம் கொஞ்சம் சீக்கிரமாகவே கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா வந்துட்டு ஓமெல்லாம் வளர்ப்பாங்க. ஓமெல்லாம் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ப்ரொசீஜராக பண்ணுவாங்க. ஒரு ஒரு ப்ரொசீஜராக பண்ணிட்டு காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டிட்டு சாமிக்கு வந்து இது வந்து தாலி கட்டுற நேரம்.
சாமியோட திருமங்கலத்தை வந்து எல்லாருக்கும் எடுத்து காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து தாலி கட்டுவாங்க. இந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணும்போது நம்ம வந்து என்ன வேண்டுறோமோ அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட நம்பிக்கையும் இருக்குது. அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் வந்து தன்னால் முடிஞ்சது வந்து ஏதாவது கொடுப்பாங்க. அவங்கவுங்க ஏதாவது வேண்டி இருப்பாங்க, எனக்கு வந்து இந்த விஷயம் நடக்கணும், இந்த விஷயம் நடக்கணும். அது மாதிரி வந்து அதுக்கு அடுத்த வருஷம் அது இந்த கல்யாணத்துலேருந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே வந்து அது நடந்துச்சுன்னா அவங்களோட வேண்டுதலை வந்து அவங்கவுங்க நிறைவேற்றுவாங்க. சில பேர் வந்து திருமாங்கல்யம் கொடுப்பாங்க, பூ, பொட்டு, பேனா, பென்சில், காசு, அன்னதானம், அவங்கவுங்களால எது எது முடியுமோ அவங்க அது வந்து பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமாக நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த 10 நாள் வந்து நம்ம திருவொற்றியூரே வந்து நல்லா ஜெகஜோதியாக நல்லா சூப்பராக இருக்கும். சாமி கல்யாணத்துக்கு நம்மளுக்கு என்ன கிடச்சிதுன்னா, ஒருத்தவங்க வந்து சாக்லேட் கொடுத்தாங்க, நம்ம சாக்லேட் வாங்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பூ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் குங்குமம், மஞ்சள், திருமாங்கல்ய கயிறு வந்து கொடுத்தாங்க. இது மட்டும்தான் நம்ம வாங்கினது. கூட்டத்தில் நம்ம என்ன வாங்குறது சொல்லுங்கள், அவ்வளோ கூட்டம். அப்பா நம்ம அப்படி அடித்து பிடிச்சி நம்ம வாங்கணும்னு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நம்மளுக்கு வந்து கடவுளே பார்த்து நம்மளுக்கு இது இந்த பொருள் கிடைக்கணும்னு அப்படி தான் அது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சாமியோட அருளால் இது நம்ம நல்லபடியாக வாங்கி முடிச்சு நம்ம ஹாப்பியாக ரிட்டர்ன் ஆயாச்சு. நல்லா ஃபுல்லாக அன்னதானம் இருக்கும். அந்த இடம் ஃபுல்லாகவே அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து கோவிலுக்குள்ளேயே வந்து ஒருத்தவங்க வந்து வெண்பொங்கல் கொடுத்தாங்க. சரி வர வெண்பொங்கல் ஏன் வேணாம் சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வெண்பொங்கலும் வாங்கி சாப்பிட்டு, கோவிலோட பேக் சைடில் வந்து திருவொற்றீஸ்வரர் இருப்பார். அது பக்கத்துலேயே வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருப்பார். அவர்கிட்ட மட்டும் வந்து நம்ம போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். வடிவுடையம்மன் போய் பார்க்கலான்னு சொன்னால் செம்ம கூட்டம் கோவில். ரொம்ப தூரத்துலேருந்து வந்தவங்களாம் வந்திருப்பாங்க. சரி அவங்களா பார்க்கட்டும், நம்மளுக்கு வீட்டு பக்கத்துலேயே வடிவுடையம்மன் கோவில் இருக்குது, நம்ம எப்போ வேணால் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக கோவில்லேருந்து வெளியே வந்துட்டோம். நீங்கள் யாராவது வந்து கல்யாணத்தை அட்டன் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thank you.